ராஜாஜி சிலையின் இடது கை உடைந்ததை சீரமைத்து தரும்படி ஜன கல்யாண் தலைவர் சோமசுந்தரம் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரம் பதினாறாவது வார்டில் மூன்று தெருக்களின் முகப்பில் தேசிய தலைவர்களான மூதறிஞர் ராஜாஜி, கர்மவீரர் காமராஜர் ஆகியோரது முழு உருவ சிலைகளுடன் சுதந்திர தியாகி ராஜகோபாலின் முழு உருவ சிலையும் முருகன் பார்மசி எதிரே அமைந்துள்ளன. இதில் ராஜாஜி சிலையின் இடது கை பாதியாக துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. இது கடந்த பல மாதங்களாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சிலையின் அவல நிலை கண்டு இடது கையினை சீரமைத்து தர வேண்டும் என ஜனகல்யாண் அரக்கோணம் வட்டார தலைவர் எம் பி சோமசுந்தரம் பொதுமக்கள் சார்பாகவும் வார்டு மக்கள் சார்பாகவும் அரக்கோணம் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
கொடுக்கும்படி வார்டு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கை மனுதாவை ஏற்று நகராட்சி நிர்வாகம் முன்வந்து இந்த சிலையை புதுப்பிச்சு தரும்படி பணி அன்புடன் வார்டு சார்பாகவும்.